வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Gold silver ரீசெண்டாக பயங்கரமாக விலையேறி இப்போ கொஞ்சம் கரெக்ஷன் ஃபேஸில் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம தங்க ஆபரணங்களோ அல்லது தங்க இன்வெஸ்ட்மெண்ட் பாராவோ இருந்ததுன்னா ஜுவல்ஸை வந்து நம்ம பேங்க்லேயோ இல்லை நான் பேங்க் ஃபினான்ஸ் கம்பெனிலையோ அடமானம் வைத்து கடன் பெற முடியும். இப்போது சில்வரும் நீங்கள் அடமானம் வைத்து வங்கியிலையோ என்பிஎஃப்சியிலிருந்தோ கடன் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லிட்டு Reserve Bank of India announce பண்ணியிருக்கு. சில ரெகுலேஷன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டரை லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்தால் எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும், அதனுடைய வேல்யூலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும், ரெண்டரைலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் லோனாக இருந்ததுன்னா அதனுடைய எண்பது சதவீதமும், அஞ்சு லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா எழுபத்தஞ்சு சதவீதமும் வரைக்கும் லோன் தரலாம் என்று சொல்லியிருக்கார்கள். ஆனால் இது வங்கி டு வங்கி அவங்களுடைய பாலிசிக்கு தகுந்த மாதிரி இது மாறுபடும். இதுமே இனிமே வந்து சில்வரை வந்து நீங்கள் அடமானம் வைத்துக்கொண்டு லோன் பெற்றுக்கொள்ள முடியும். இது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக இந்த ரெகுலேஷன்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த முக்கியமான தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வளம் வளம்.